அப்படின்னு சொல்லிட்டு அகங்கார தலையெடுக்கையிலெல்லாம் அது அடி உழுகும். அது விநாயகருடைய தந்தத்தினால உழுகிற அடிதான். ஆசீர்வாதமாக வாங்கிக்க வேண்டியதான் அந்த அடியை. ஆமாம், இல்லாட்டி நம்ம உயிர் உய்யாது இல்லை. நீங்கள் என்னைக்கு வந்து உங்களுக்கு அகங்காரத்துக்கு அடி கிடைக்கலையோ அன்னைக்கு வரையும் உயிர் உயிரதுக்கு வழியே கிடையாது. ஆணவம் தடிச்சுட்டே தான் போகும், தலைவிரிச்சு ஆடும். ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அடி விழுகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நமக்கு என்ன வரும், பணிவு வரும். அதை அதை நம்ம புரிஞ்சுக்கணும், கரெக்ட் சென்ஸில் எடுத்துக்கணும். அப்படி ஆ கோவப்படக்கூடாது.
அதுக்கு அதுக்கு ஒரு தேவாரத்தில் இருக்கு, அக்காரம் தீட்டி அடித்து அடித்து துவைத்து ஆன்மாவை சலவை செய்யணுமாமா.
கோவப்பட்டோன்னா ஆணவம் ஆ பாருங்க, அதை செலவு செய்கிறது வந்து ம்
அக்காரம்னா சோப்பு போடுறோம்ல, அக்காரம் தீட்டி அடித்தடித்து சலவை செய்ய ஆன்மா வரும். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி தடித்துரும். ரெண்டு நாளைக்கு துணி துவைக்காம பாருங்கள், துணி இருந்து தன் புது துணி புது துணி உடுத்தும் போது லேசாக இருக்கும்.
அழுக்கு சேர்ந்து கரெக்டு. ஆமாம்மா.
ரெண்டு நாள் கழிச்சு உடுத்து பாருங்க, ரொம்ப வெயிட்டா
ஆ அது இப்போ சரியாக போகாது. தடிக்க வெயிட் இல்லை, நீங்கள் அழுக்கு சேர சேர நீங்கள் என்னதான் தேய்ச்சாலும் போகாது.
இல்லை. அந்த துணி கட்டினா இப்படி கட்டி
சாதனை இருக்க தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கணும். நம்ம அகங்காரத்துக்கு கிடைச்சிருக்க அடிதான். அவங்க அடித்தவங்களுடைய இதில் நியாயமாக இருக்கும். அதை நம்ம அவங்கள பற்றி நம்ம பார்க்கக்கூடாது. இவன் மட்டும் அப்படி செய்கிறானே, என்னை அடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அது கிடையாது. அவன் எப்படியோ போட்டான், அவனுடைய பிரச்சனை. என்னுடைய பிரச்சனைக்கு அவன் கொடுத்துருக்காடி நான் திருந்திருக்க வேண்டிதான் அப்படி சொல்லி. அப்போ அதில் பாருங்களேன், அதை தான் சொல்கிறார். இந்த பொறுப்பை அடி போற்ற துணிந்தால், போற்ற துணிந்தால், அடி போற்ற துணிந்தால், இறைவனுடைய அடி போற்ற துணிந்தால், துணிந்தால்னா தெளிவு. அந்த தெளிவு உனக்கு வரணுங்கிறார். அந்த அந்த தெளிவு உனக்கு வரணும். வந்துருச்சுன்னா உனக்கு இந்த எந்த தெளிவு, எனக்கு விழுகிற அடி வந்து என் அகங்காரத்துக்காக வேண்டி கிடைக்கிற அடி தான். அவனை நான் நொந்துக்கவே கூடாது. என்னை அடித்தவன் அவன் தான் என்னைய திருத்துறான். என்னை எவன் அடிக்கிறானோ அவன் தான் என்னைய திருத்துறான். என்னை எவன் கொஞ்சுறானோ அவன் என்னைய கொல்றான்.
தொல்றான்.
ஆமாம் ஆமாம், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமாம், உங்களை ஒருத்தன் ஐஸ் வைக்கிறான்னு வச்சுங்க, அதோட அவ்வளோதான், நீங்கள் ஃப்ரீசருக்கு போக வேண்டியதான். ஆமாம், அதனால் வந்து நம்மளை அடிக்கிறதெல்லாம் வந்து நல்லதாக இருந்து சொன்ன சொன்ன மாதிரி செலவு பண்ணுற மாதிரி துவச்சி எடுத்துட வேண்டியதான். அப்படி அதுக்கு துணிந்தால், அதுக்கு உதாரணம் சொல்கிறார். நெருப்பை அருந்த எண்ணுகின்ற எறும்பன்றே அவரை வருந்த என்னும் மலம். இந்த உதாரணம் ரொம்ப நல்லா இருக்குது. அது என்னன்னா அடுத்த பகுதி போடுங்க. ஆ இப்போ இதை நம்ம பார்த்துட்டோம். வாத்தியார் கையில் குச்சி எடுத்துகிட்டு வந்தாலே தெரியும் எதுக்கு வர்றாரு. அவர் வரையிலே பிளானோட தான் வராரு, அடிக்கிறதுக்கு தான் வராருன்னு. அது மாதிரி விநாயகர் கையில் கொம்பு இருக்குன்னா எதுக்கு இருக்குது? நம்மளுடைய நம்மளுடைய ஆணவத்தையெல்லாம் ஒழிக்கணுங்கிறக்காக வேண்டி தான் அவர் கையில் அந்த மறுப்பை வச்சுருக்காரு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அவருடைய பணி அதான். நம்மளுடைய ஆணவம் அடங்குற வரையும் அவர் கையில் கொம்பு இருக்கும். அதான் அடுத்தது. இப்போ அதான் நம்ம அடிவாங்க துணிஞ்சுக்கணும். ஆணவத்துக்கு அனுதினமும் அடி விழும். அது ஆணவத்திற்கு விடுவோம் முடங்கும் அடையும் இல்லையே தடிக்கும். ஆமாம். அடுத்தது, இப்போ எனக்கு வரும் துன்பமெல்லாம் என் ஆணவத்தினால தான் வந்தது. அதுக்கு நம்ம பிறரை நோங்கவே கூடாது, நோகவே கூடாது. ஆசிரியர் மாணவர் அடிக்கிறது எதனால்?
அவன் திருந்துறதுக்காக வேண்டிதான். அதை மாணவன் புரிஞ்சுக்கணும். சில மாணவன் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுக்கிற மாணவன் என்ன பண்ணிடுவான், அதுக்கப்புறம் அந்த தப்பெல்லாம் செய்யாமல் கரெக்டாக செஞ்சு முன்னேறிடுவான். சில மாணவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாத்தியாரோட சைக்கிளை பஞ்சர் பண்ணி விட்டுருவாங்க. அவர் எந்த சைக்கிளில் வரும்னு தெரியும். சைக்கிளை பஞ்சர் பண்ணால் கூட பரவாயில்ல, ஸ்கூட்டரெல்லாம் பஞ்சர் பண்ணிடுவானுங்க. ஆ அது அது அப்போ அது வந்து என்னது, அது புரிஞ்சுக்காத மாணவன், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம எப்படி ரெண்டு பேருக்கும் அடிதான் விழுந்தது, இவனுக்கு அடிதான் விழுந்தது, அவனுக்கு அடிதான் விழுந்தது, இவன் புரிஞ்சுட்டான். ஸோ நம்ம வந்து இவர் சொல்கிறபடி கேட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் திருந்தலான்னு அவன் புரிஞ்சுக்கல. அதனால் வந்து நம்ம நம்ம நம்மளும் அந்த மாணவன் நிலையில் தான் இருக்கிறோம். நமக்கு விழுகிற அடி நம்ம ஆணவத்துக்கு கிடைக்கிற அடி. அதுதான் இந்த இது சொல்கிறாரு பாருங்க. அப்போ நீ இதை புரிஞ்சிட்டீன்னா உனக்கு எப்படின்னா, இது வந்து இறைவன் எறும்பு, எறும்பு வந்து இறைவன் வந்து நெருப்பு வடிவம். எறும்பு வந்து இறைவன் பக்கத்தில் போகுமா? போகாது. ஏன்னா அதுக்கு தெரியும், போணுச்சுன்னா என்ன ஆகிடும், உள்ளே தொடவே வேண்டாம், போனாலே என்ன ஆகிடும், பொசுங்கி போயிடும். அது மாதிரி இந்த மலம் இருக்குது பாருங்க, மலம் வந்து சிவத்தை அண்டாது. அப்போ அதுதான் இந்த பாட்டில் சொல்கிறாரு. நீ வந்து இறைவனை பற்ற துணிஞ்சிட்டியன்னா, பற்றதுன்னா என்னன்னா, நான் சும்மா இறைவனை கும்பிடுறேன், நான் பக்தன் அப்படிங்கிறது பற்றுறது கிடையாது. அந்த சிவத்தையே என்ன பண்ணிடுறது, சார்ந்துடுறது. நம்ம போய் நெருப்பு பக்கத்தில் நிற்கிறோங்க, நம்ம மேலே எறும்பு ஏறுமா ஏறாதா? கண்டிப்பாக ஏறும். ஏன்னா நெருப்பு சூடு தாங்காது, நம்மக்கிட்ட என்ன கிடையாது, சூடு கிடையாது. அப்போ நம்மகிட்டையும் ஏறக்கூடாதுன்னா நமக்கு என்ன வேணும், அந்த சிவமாம் தன்மை வேணும். அது சும்மா பேருக்கு வந்து நான் பக்தன், நான் எல்லாம் இது பண்ணுறேன், நான் கோயிலுக்கு போகிறேன், நான் டெய்லி சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவேன், அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த பக்தி எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது, எவ்வளோ ஆழமாக இருக்குது, எவ்வளோ உள்ளத்தில் இருக்குது, அதுதான் அதை சிவமாம் தன்மைங்கிறாங்க. அந்த தன்மை நமக்கு வந்ததுன்னா மலம் நம்மளை அண்டாது. அப்படின்னா அந்த உயிர் இந்த பக்கம் மலம் இருக்குது, இந்த பக்கம் சிவம் இருக்குது. இந்த உயிர் என்ன பண்ணணும், சிவத்தை பிடிச்ச நெருப்பை அப்படியே டச் பண்ணி பிடிச்சிக்கணும். பிடிச்சிச்சுன்னா அந்த சூடு எதுக்கு வரும், இந்த உயிருக்கு வரும். அப்போ மலம்ங்கிறது வந்து நம்மளை அண்டாது. இதெல்லாம் நாள்பட நாள்பட இந்த நிலை வரும். அதை தான் இந்த பாட்டில் சொல்கிறாரு திருவள்ளுவர், அதை சொல்கிறாரு. அப்போ இந்த சிவமாம் தன்மை பெறுறதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம கற்க வேண்டும். எந்த நூல்களை? சாத்திரம் தோத்திரம் கற்க. நமக்கு உள்ள நூல் அதான். சயின்ஸு மேத்ஸு அதெல்லாம் பள்ளி குழந்தைங்களுக்கு. நமக்குள்ள நூல் சாத்திரம் தோத்திரம் கற்க வேண்டும். அதை எப்படி கற்க வேண்டும்? கசடர கற்க வேண்டும். எந்த விதமான ஐயம் இல்லாமல் இப்படி தெளிவாக கற்க வேண்டும். அப்படி கற்ற பின்னால் கற்ற பின் அதுபடி என்ன பண்ணணும், முடிஞ்சதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியலன்னா கூட நடந்தோன்னா அதுக்குள்ளே ரிசல்ட்டு, டுவெண்ட்டினா அதுக்குள்ளே ரிசல்ட். எதெல்லாம் முடியுதோ இதெல்லாம் என்னால் முடியுது, இது முடியும், இது முடியும், இது முடியும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணிடலாம். முடியாத கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம். அப்படி இப்போ அப்படி பண்ணோன்னா நமக்கும் என்ன வரும், கொஞ்சம் கொஞ்சமாக சிவமாம் தன்மை வரும். மலத்தை விட்டு நம்ம மலத்தை பிடிக்க மாட்டோம், மலம் நம்மளை பிடிக்காது, அது நிறைய சொல்லிட்டாங்க. மலமாக நம்மளை வந்து பட்டுறது கிடையாது. நம்ம இதை பிடிக்கிறத விட்டுட்டு என்ன பண்ணிவிடுவோம், சிவத்தை பிடிக்க ஆரம்பிச்சிடும் உயிர். அடுத்தது ஆ இப்போ நமக்குள்ள நம்ம முதல்ல சொல்லியாச்சு, ஒரே ஒரு பிரார்த்தனை தான் நம்ம எல்லாருக்கும். இனிமேல் இறைவன்கிட்ட போனால் ஒரே ஒரு பிரார்த்தனை தான், மலம் ஆணவ மலம் என்னை விட்டு அகல வேண்டும், நான் ஆணவ மலத்தை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை தான். மீதி எல்லாம் அவன் தந்துட்டான், என்னென்ன தரணுமோ எல்லாத்தையும் அவன் கொடுத்துட்டான். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு பிரார்த்தனை தான். இறைவன் கூட்டு தான் நமக்கு வேணும், ஆணவ மலத்துடைய கூட்டு வேண்டாம். அடுத்தது இப்போ அடுத்தது இந்த மலத்தை அடங்கிறதுக்கு என்ன வழி? மலம் செய்த வல்வினை நோக்கி உலகை வளம் மறு அப்புலம் செய்த காட்சி குமரர்க்கு முன்னே புரிசடை மேற் சலம் செய்த நாரை பதியரன் தன்னை கனிதரவே வளம் செய்து கொண்ட மதக்களிரே உன்னை வாழ்த்துவனே. இதில் அந்த கனிதரவே வளம் செய்து மதக்களிரே இதெல்லாம் கொஞ்சம் நல்லா அந்த வார்த்தைகள்லாம் அற்புதமான வார்த்தைகள். இப்போ நம்மளுடைய வினைக்கு கூட அந்த வல்வினை இருக்குது பாருங்கள், அது வந்து நம்ம நம்ம இப்போ வந்து ரெண்டு விதமாக காரியம் எல்லாரும் செய்கிறோம். அந்த காரியத்தை எந்த கண்ணோட்டத்தோடு செய்கிறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ ஒரு காரியம் நடந்துட்டுருக்கு, வகுப்பு நடந்துட்டுருக்குது, யார் கிளாஸ் எடுக்கிறா? என் மனசில் என்ன தோணும், நான் கிளாஸ் எடுக்கிறேன். யார் கிளாஸ் கேட்குறாங்க? உங்கள் மனசில் நாங்கள் கிளாஸ் கேட்குறோம் அப்படின்னு தோணும். இது வந்து சாதாரணமான எண்ணம். ஆனால் இவங்க சொ இதுதான் மலம் செய்த வல்வினை. நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு நான் நினச்சேன்னா அது மலம் செய்த வல்வினை, என்னுடைய மலத்தோட கூற்றுக்கு, அதனால தான் இது பண்ணுறேன். நான் கிளாஸ் கேட்குறேன்னு நினச்சாலும் அதுவும் மனம் மலம் செய்த வல்வினை தான். அப்போ நம்மளுடைய கண்ணோட்டம் இப்போ எப்படி ஆகும்? உண்மையிலேயே தான் நான் வந்து எனக்கு இந்த இதெல்லாம் கொடுக்கறது யார்? எம்பெருமான். அவனுடைய அருளால் தான் நான் என்ன பண்ணுறேன், இந்த விளக்கம் கொடுத்து இந்த தெளிவு கொடுத்து. இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னால் கிளாஸ் எடுக்க முடியாது. இப்போ பவர் கட் ஆகிடுச்சுன்னா இந்த அளவுக்கு பவர் பாயிண்ட்லாம் போட்டு எடுக்க முடியாது. ஸோ இறைவனுடைய அருளால் தான் நான் என்ன பண்ணுறேன், அவன் அவன் அருள் இருக்கிறதுனால நான் அதை செய்கிறேன். அவன் இருக்கிற அவன் அருள் இருக்கிறதுனால நம்ம அதை கேட்குறோம். நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமுமே அப்படி தான்.
அவன் அருள் இருக்கிறதுனால தான் அப்படின்னு நினச்சிட்டோன்னா அது மலம் செய்த வல்வினை கிடையாது, அவன் செய்த வல்வினை. நம்ம நினச்சிட்டோன்னா அது நமக்கு, அவனுக்குன்னு நினச்சிட்டா அவனுக்கு. அப்படி நம்ம நம்மளுடைய இதிலே அது வந்து ஊறி போயிடணும். அதான் சொல்கிறான், மலம் செய்த வல்வினை நோக்கி. இதுக்கு அவர் சொல்கிறார், இந்த பழைய கதை பார்த்தாச்சு. உலகை வலம் வரும் அப்புலஞ்செய்த காட்சி குமரருக்கு. அந்த முக்தி கணிக்க வேண்டி முருகன் வந்து உலகையே வலம் செய்து வந்தான். ஆனால் அவன் வர்றதுக்கு முன்னாலேயே புரிச கனி தரவே வளம் செய்து கொண்ட மதக்களிரே உன்னை வாழ்த்துவனே. அவனை சுற்றி வந்து முக்தி கனியை வாங்கியாச்சு. அப்போ நம்மளும் இதே வழியை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதான். உலகத்தை சுற்றுறதை விட்டுட்டு அவன் இறைவனை சுற்றி சுற்றி வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிரகாரம் வர்றதில்லை, நம்மளுடைய நினைவில் என்ன பண்ணணும், எந்த வேலை செஞ்சாலும் இறைவன் சுற்றிட்டே இருக்கணும். நினைவில் இப்படி சுற்றி வர்றதில்லை, அது எந்நேரமே வந்து எது செஞ்சாலும் இறைவனுடைய நினைப்பில் நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சுட்டு இருந்தால் நமக்கு என்ன கேரண்டி? நீ எந்த வேலை செஞ்சாலும் சரி முக்தி கேரண்டி அப்படின்ற வளம் செய்து கொண்ட மதக்களிரே. மதக்களிறுன்னா யார்? இவர் தான், விநாயகர் தான். ஆனால் இங்கே ஒரு இது ஏன் மதக்களிறு அப்படின்னு சொல்லி சொன்னார். போங்க அடுத்தது. இப்போ நம்ம கடமையை தான் செய்யணும், யாரும் செய்யாமல் இருக்க முடியாது. செய்யறதுல நான் செய்கிறேன்றது மட்டும் செஞ்சால் அது மலம் செய்யும். அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றது திருப்பி அதிகமாகிட்டே தான் போகும். அப்போ அவன் செய்விக்கிறான் அப்படிங்கிற உணர்வோடு நம்ம செய்யணும். அதனால தான் அந்த பாட்டுலாம் நன்றே வெறினும் தீதே விளைகணும். நம்ம அவன் நினச்சி செஞ்சோன்னா எல்லாமே யாருக்கு? அவனுக்கு தான். அடுத்தது இப்போ இந்த முக்தி எனும் கனின்னு அந்த படம் போட்டிருந்தா அடுத்தது. அப்போ உலகத்தை எல்லாம் சுற்றினா உலகம்தான் கிடைக்கும். அவன் நாம சொல்லிக்கொண்டு அவனையே சுற்றி சுற்றி வந்தால் தான் என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். ஆ இதுதான் அந்த புரிசரை. அதுக்கு ஒரு இது. அடுத்தது இப்போ மதக்களிறுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, இந்த நமக்கு வந்து நம்ம இறைவனை வந்து நம்ம என்னையை பொறுத்தவரை நான் விக்கிரகத்தில் தான் பார்த்துருக்குறேன், படத்தில் தான் பார்த்துருக்குறேன், கொஞ்சம் கொஞ்சம் அவனுடைய அருளை வந்து உணர்ந்திருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே இறைவனை பார்த்தோன்னா அது எப்படியா மதக்களிறு பவர். அந்த பவர் நம்மளால் என்ன பண்ண முடியாது, தாங்கவே முடியாது. அண்ணனுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த அனுபவம்லாம் இருக்கும். ஏன்னா அந்த அந்த இறைவனை நம்ம அப்படி பார்த்தோன்னா அந்த பவரெல்லாம் நம்மளால் அதில் ஒரு கூரை கூட நம்ம பார்த்தா கூட நம்மளால் என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாது. மதம் அவ்வளோ பவர். யானை பார்க்கையில எப்படி இருக்குது, ரொம்ப சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக ஜாலியாக தும்பிக்கை வச்சு ஆசீர்வாதம் வாங்கி காசு வாங்கிட்டு ரொம்ப மெதுவாக நடந்துட்டு தான் இருக்குது. இது மாதிரி தான் நம்மளுடைய அணுகுமுறை இப்போ எப்படி இருக்குது, இறைவன் இருக்குது. ஆனால் உண்மையிலே இறைவன் கிட்ட ப உள்ள பவரு மதக்களிறு மாதிரி அவ்வளோ பவர் உள்ள இருக்குது. அதான் அதனால தான் அந்த வா அந்த வார்த்தை பாருங்கள், மதக்களிறுன்னு ஏன் போட்டார் அப்படின்னா இறைவனுடைய பவர் அந்த அளவு பவர். அடுத்த பாடல். ஸோ இப்போ இது இந்த பாடலோட இன்றைக்கி நிறைவு பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ ப க ஒன்பதாவது பாடல், தலைவனால் ஆகாததும் உண்டோ. இறைவனுடைய இறைவனால் எல்லாமே முடியும். அதுக்கு வனஞ்சாய வல்வினை நோய் நீக்கி வனச தனஞ்சாயலை தருவான் என்றோ இனஞ்சாய தேரையூர் நம்பர் மகன் தின்தோள் நெறித்தருளும் நாரையூர் நம்பர் மகனாம். வார்த்தையெல்லாம் பாருங்கள், தேரையூர் நம்பர் மகன், நாரையூர் நம்பர் மகன். வல் நஞ்சாய வலிய நஞ்சாய வல்வினை நோய் நம்ம நீக்கணும்னா வனசத்தனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே போடுறாரு.
வனசம்னா தாமரை.
ஆ வனசம்னா தாமரை. அதனால தான் பெண்களுக்கு பேர் வனஜான்னு வைக்கிறாங்க. ஆ வனஜான்னா
அது அது அப்படிதான் இருக்கும்னு சொல்ல முடியாது, அது பேர் வைக்கிறாங்க.
இல்லை, நம்மளை கம்பேர் பண்ணையில் அவங்க தாமரை தான்.
ஆமா கரெக்டு, நம்மளே வச்சு கா கால் பண்ணுறாங்கல்ல.
அப்படிதானே நம்ம பார்த்துக்கணும். ஆ ஸோ அதனால் வந்து வனசம்னா தாமரை. இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆனால் இப்போ இதுதான் நம்ம எத்தனை தமிழ் வார்த்தைகள்லாம் வந்து புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ அது வந்து அந்த அந்த வனசத்தனம் தாமரைத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
கந்தர் கந்தர் அனுபூதியில வனசம்னு வருது, போய் பாருங்க.
ம் ம்
கந்தர் அனுபூதியில வனசம்னு வருது.
ம் ஸோ அப்போ அந்த தாமரை இது வந்து என்னன்னா, தாமரையுடைய தன்மை என்ன? தாமரை எங்கே முளைக்கும்? ஆ சேற்றில். மேலே தான் தண்ணி, உள்ளதனுடைய வேர் பார்த்தோன்னா சேறு. சேற்றில் முளைத்த செந்தாமரை. தாமரை முளைக்கிற இடம் சேறு தான். அந்த நம்மளே மாதிரி அதே மாதிரி இந்த உயிரும் எங்கே தெரியுமா முளைச்சிருக்குது? சேற்றில் தான் முளைச்சிருக்குது. ஆமாம், ஆணவங்கிற சேற்று, அந்த உலகம் பாசங்கிற சேற்று, அதில் தான் இந்த உயிர் என்ன இருக்குது, முளைச்சிருக்குது. அதனால அந்த அந்த சேர்லேருந்து சேரினுடைய தன்மை என்ன தெரியுமா? அடுத்து போங்க. ஆமாம், வலிய நெஞ்சாகிய வினைக்காடு அதிலிருந்து அழிக்கிறான். எப்படி நம்ம தலையெழுத்து சும்மா கதை, நம்ம யார் நம்ம தலையெழுத்து எழுதுறாங்க? பிரம்மா எழுதிடுறாரு. அதை அழிக்கிற பவர். இப்போ பென்சில் எழுதுனா ரப்பரில் அழிக்கலாம், பேனால் எழுதுனா அதுக்கு ஒரு ஒயிட்டிங்க்கு வந்திருக்கு, ஒயிட்னர் வச்சு அழிச்சிடலாம். பெயிண்டில் எழுதுனா பெயிண்டில் அழிச்சிடலாம்.
இதுக்கு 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 இருக்கு. எப்படி தெரியுமா? இப்போ குருமா பெரியவங்க திரும்ப குடும்பம் வாங்கி சிவசிவான்னு சொல்லிட்டு எங்க எழுதுனா பிரம்மா விபூதி விபூதி வச்சு அழிக்க முயற்சிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ இங்கே ம் ஆ ஆமாம். ஆ ஸோ அந்த எம்பெருமானுக்கு மட்டும் ஆமாம் இந்த தலையெழுத்து அழிக்கிற அழிப்பான் யார்?
அதான் ஒரு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம்.
எம்பெருமானுடைய அருள் தான், குருநாதருடைய தான்.
திருமந்திரம் தான்.
ஸோ அதுதான். அப்போ அது அடுத்தது. ம் இப்போ இங்கே பாருங்க, சேற்றினுடைய தன்மைகள் என்னன்னா, இந்த சேறு வந்து நம்ம உலக இன்பம் இருக்குது, நம்ம குடும்பம் இருக்குது, பாசம் இருக்குது. அது என்னன்னா நம்மளை உள்ளே இழுத்துட்டே தான் இருக்கும். அதிலிருந்து காலை என்ன பண்ண முடியாது, எடுக்கவே முடியாது. எடுத்தால் திருப்பி திருப்பி என்னாகும், இழுக்கும் இழுக்கும், நம்ம சிக்கிப்போம். ஆமாம், இது வந்து இது இயற்கை, இது இயல்பு. உலக இதனுடைய இதை வந்து அதுதான் சேராச்சே. சேறு வந்து அப்படி தான் இருக்கும். அந்த சேறு தான் நமக்கு என்னாகும், பிடிச்சிருக்கு.
புரியுதுங்களா? இது எப்போ பிடிக்கலையோ சேறு நம்மளை பிடிச்சி இழுக்குது, சேறுனால டேஞ்சர்னு வச்சுங்க, கஷ்டப்பட்டு நம்ம வெளியில் வந்துடுவோம். ஆனால் நமக்கு சேறு பிடிச்சிருக்கிறதுனால தான் நம்ம சேரை விட்டு வெளியில் வரல. ஏதோ ஒரு டேஸ்ட் இருக்குது அந்த சேத்துல, அதனால தான் நம்ம சேத்துலேயே இருக்கிறோம். அதுக்கு உதாரணமாக அவங்க பன்னியை வந்து சொல்லிடுறாங்க. பன்னி பன்னிக்கு சேறு தான் வந்து சந்தோஷமான இடம். அது மாதிரி நமக்கும் சேறு தான் சந்தோஷமான இடம். ஆமாம் ஆமாம், நமக்கு உலக வாழ்க்கைங்கிற சேறு தான் என்ன இருக்குது, பிடிச்சிருக்கு. முக்தி கனிங்கிறதெல்லாம் சும்மா நம்ம நினச்சிக்கிறோம், அதெல்லாம் கதையா. இது அப்படி அந்த மாதிரி. அடுத்தது இப்போ பாருங்கள், அது அப்பருடைய தேவாரம் ஒன்று வருது. பாரினாய் பாவி நெஞ்சே பன்றி போல் அலறி அலற்றி அலர்னா சேறு பட்டு தேறி நீ நினைதி ஆயின். அதுலேருந்து நீ தேறி வரணும்னு நினச்சேன்னா சிவகதி உனக்கு ஒரே வழி என்னது? சிவகதி திண்ணமாகும். அப்படி இல்லைன்னா நீ என்ன ஆகும்? ஊரலே உவர்ப்பு நாரி. அந்த சேறு ஊரல் இருக்கிற பாருங்க, அந்த ஊர்ப்புலேயே நாரி உதிரமை ஒழுகும் கூரை ஆடல் மூட கண்டு கோலமா கருதினாயே. போற்றுகணும் வச்சுவாயா.
எல்லாரும் முதல்ல பேப்பரை திருப்பி கொடுங்க. பாத்திரம் போருக்கு மேடம்.